உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் தனுசு ராசியின் மார்கழி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். வருமானத்தை விட செலவுகளே சற்று அதிகமாக இருக்கும். கூடிய வரையில் திட்டமிட்டு செலவு செய்வதும் அவசியமற்ற செலவுகளை தவிர்ப்பதும் உதவும். சத்துருஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் வீண் வாக்குவாதங்களும் ஏற்படக்கூடும். குரு பகவான் தான் உங்கள் ராசிக்கு நாதனாக திகழ்வதால் பிரச்சனைகள் ஏதும் குடும்ப சூழ்நிலையை அதிகமாக பாதிக்காது. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் உழைப்பும் தேவைப்படும். ஜென்மராசியில் சூரியன் நிலை கொண்டுள்ளதால் அடிக்கடி உடலில் சோர்வும் அசதியும் ஏற்படும். சருமம் சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சை மூலம் குணம் கிடைக்கும். வீண் செலவுகளில் பணம் விரயமாகும். திருமண முயற்சிகளில் வரன் அமைவதில் தடங்கல்கள் ஏற்படும். உத்தியோகம். அர்த்தாஷ்டக ராசியில் ராகு அமர்ந்திருப்பதால் அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சனி பகவான் அனுகூலமாக இருப்பதால் மேலதிகாரிகளின் ஆதரவு கை கொடுக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உற்சாகத்தை அளிக்கும். சிறு ஊதிய உயர்வு ஒன்றையும் நீங்கள் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். புதிய வேலைக்கு முயற்சிக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம். சந்தை நிலவரம் சாதகமாக உள்ளது. விற்பனையும் லாபமும் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தரும். வங்கிகளின் ஒத்துழைப்பு உற்சாகத்தை அளிக்கும். அளவோடு விஸ்தரிப்பு திட்டங்களை செயல்படுத்தலாம். ஜென்ம ராசியில் சூரியன் வலம் வருவதால் வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர்களுக்கு அல்லது வெளி மாநிலங்களுக்கு செல்லும் பொழுது உடல் நலனில் கவனமாக இருத்தல் அவசியம். பண விஷயங்களில் பிறரை பூரணமாக நம்பிவிடாமல் பாதுகாக்க பாதுகாப்பாக இருத்தல் அவசியம் என்பதையும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. கலைத்துறையினர். கலைத்துறைக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டுள்ளார். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வருமானம் படிப்படியாக உயர்வதை அனுபவத்தில் பார்க்கலாம். மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். திரைப்பட தயாரிப்பாளர்கள் அளவோடு முதலீடு செய்து புதிய படங்களை எடுக்கலாம். நடிகை நடிகர்களுக்கு சுக்கிரன் ஆதரவாக கை கொடுப்பதால் அவசியம் தொடர்புகள் லாபகரமாக இருக்கும். அரசியல் துறையினர். சுக்கிரன் இம்மாதம் முழுவதும் சுபபலம் பெற்று திகழ்வதால் பல நன்மைகள் உங்களுக்கு காத்துள்ளன. கட்சியில் ஆதரவு பெருகும். செல்வாக்கு மிகுந்த தலைவர் ஒருவருடன் உங்களுக்கு தொடர்பு ஏற்படும். அந்த தொடர்பு உங்கள் அரசியல் வாழ்க்கையில் மாற்றியமைக்கும். இதனை அனுபவத்தில் பார்க்கலாம். மாணவ மாணவியர். கல்விக்கு அதிபதியான புதன் அனுகூலமாக இல்லை. இருப்பினும் மற்ற கிரகங்கள் ஓரளவு உதவிகரமாக சஞ்சரிப்பதால் கல்வி முன்னேற்றம் எவ்வித பாதிப்புமின்றி நீடிக்கிறது. சக மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருத்தல் நல்லது. அவர்கள் அவர்களது பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பதும் அவசியமாகும். குறிப்பாக மாணவியர்களிடம் பழகும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் நல்ல பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. விவசாயத்துறையினர்.
பூமிக்காரகரான செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பது வயலில் கடின உழைப்பை எடுத்து காட்டுகிறது. இரவு நேர பணிகளின் போது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். விளைச்சல் திருப்திகரமாக இருக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். பெண்மணிகள் குரு பகவான் அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரித்தாலும் அக்குறையை சுக்கிரன் நிவர்த்தி செய்கிறார். பணத்தட்டுப்பாடு ஏற்படும் போது எதிர்பாராத பணவரவை அளித்து அருள் புரிவார் சுக்கிரன். எட்டில் செவ்வாய் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதை உபாதையை ஏற்படுத்துவார். ராகுவின் சஞ்சார நிலை உங்களுக்கு கற்பனையான கவலைகளை ஏற்படுத்தும். பரிகாரம்: அனுமன் சாலிசா பாராயணம் செய்வது நன்மைகளை அள்ளித்தரும். சந்திராஷ்டம தினங்கள் மார்கழி இரண்டு இரவு முதல் நாலு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.